இன்னைக்கு மொத்தத்தில் சொல்ல போகிறோம் தான்.
இப்ப கட்டின வீடுல எதுவுமே இடியாது. தண்ணி மேல வரைக்கும் வந்ததும் கிடையாது. இந்த வருஷம் எல்லா பாகமும் உடைக்க போய் இது அவ்வளவு போகுது சார்.
இந்த வீட்டுல காம்பவுண்ட்ல இருந்தாங்க எல்லாரோட நிலைமையும் அதுதான்.
டாக்குமெண்ட் எது எடுக்கலாம், க்ளீன் பண்ணா உள்ள போக முடியும்.
ஆனா உண்மையில பாதிக்கப்பட்டது இந்த தெருக்காரங்க தான்.
அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வரேன், காம்பவுண்டுக்குள்ள முட்டளவு தண்ணி வந்துருச்சு. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் படுத்திருந்தோம். வந்து நீ எந்திரிச்சு ஏன் இவ்வளோ தண்ணி வந்துருச்சே, ஆனால் ஒன்றுமே எடுக்க முடியல எங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை விடியங்காட்டியும் வெளியிலேயே வர முடியல, வெளியே வர முடியல, எங்கேயுமே போக முடியல. அந்த மாமா வீட்டில் இருக்காங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தோம். ஒவ்வொரு ஜாமானா எடுத்து மாடியில் கொண்டு வச்சோம். அஞ்சு மணி ஆனோன்னு வெளியில போய் பார்ப்போம்னு பார்த்தோம். அந்த அன்னைக்கு ஏத்த வீட்டில் பார்த்தோம். அப்படியே மூச்சு விடுற சவுண்டு எங்கள் வீட்டில் அந்த சுவர் அப்படியே நீங்கள் விழுந்து அந்த சீட்டெல்லாம் அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிட்டு. அந்த இடத்துல எங்க வீட்டுக்காரர், நம்ம இனிமே இங்க இருக்க வேண்டாமா, நம்ம என்ன ஆகும்னு தெரியல.
அப்புறம் மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு வீட்டில் தான் இருந்தோம். ஆனால் காலையில் ஒரு ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு கீழே வந்து பார்க்கையில லேசாக விரிசல் தெரிஞ்சது சோத்துல பாத்ரூமில். அதை பார்த்துட்டு அதை பார்த்த உடனே எங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு, இவ்வளோ வெள்ளத்தை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லி பக்கத்து வீட்டு மாடிக்கு பால்கனிலே செட் ஆகிட்டேன். நான் செட்டான ஒரு முக்கால் மணி நேரத்தில் விழுந்ததை கண்ணால் பார்த்தேன். அங்கேருந்து படம் எடுத்து பார்த்தேன். அதுக்கு அடுத்து அடுத்த வீடும் அது தொடர்ந்து விழுந்துட்டு எந்த பொருளையும் எடுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினீங்க, கஷ்டப்பட்டு கட்டினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல்ல குடியிருந்தோம், குடிசைப்பட்டு இருந்தோம். தொண்ணூற்றி ஏழில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கட்டடமாக எழுப்பினோம். கட்டடமாக காங்கிரீட் போட்டு கட்டினோம். அது இவ்வளோ சீக்கிரமாக விழுந்து தெரியல. தண்ணி அவ்வளோ சுற்றி வந்துட்டு வீட்டுக்கு. குழந்தை பிறந்தது, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணது, அப்புறம் மூணு பையங்களுக்கு கல்யாணம் பண்ணி வெளியூர்ல இருக்காங்க. எல்லாமே நடந்தது. பேரன் பேச்செல்லாம் பிறந்தாங்க. எல்லாம் இந்த வீட்டுல அவ்வளோ நல்லா இருந்தோம். கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு வேற சிந்தி சிறுக சிறுக கொடுத்து சேர்த்து இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தோம். இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி தான் பேத்தி மகா பிள்ளைய கல்யாணம் நடந்தது. அதனால தான் என் வீட்டை மேலே அந்த வீட்டிலேயே இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை நாளுக்குள்ளே இப்படி நடந்திருக்கு. ஒரு சந்தோஷம் ஆண்டவன் கொடுத்தவன் எப்படி கொடுத்துட்டான். ஏன்னா உயர்த்தப்படுறது கடவுள் செயல்.
இந்த வெள்ளம் தான் அதிகமான வெள்ளம். ஏன்னா இப்படி ஒரு தண்ணியை நாங்கள் பார்த்ததும் கிடையாது. நைட்டு முந்தா நாள் நைட்டு ப பயணம் பன்னெண்டரை மணிக்கு வந்த தண்ணி. ஏன்னா வரவும் அந்த அன்னைக்கு எப்பண்டா விடியுதுன்னு பார்த்தோம். விடியவும் அந்த அன்னைக்கு கீழே கதவை திறக்க முடியாதுன்ட்டாங்க. எய்த்த வீட்டில் மாடிக்கு மாடி பால்கனியிலேருந்து நாங்கள் ரெண்டு பேருமே போயிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமா மொதல் வீட்டுக்காரரை நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்களையும் அங்கே கூப்பிட்டுட்டு போயிட்டோம். ஏன்னா இந்த வீடு விழும்போது காலையில் பத்தரை மணி மொதல் வீடு. என் வீடு விழும்போது கரெக்டாக பத்தே கால். அதில் அதுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு தான் அதை கட்டினேன். ஏன்னா பொருள் எல்லாமே உள்ளே தான் கிடக்கு, எதுவுமே எடுக்கலை.
பார்க்க எங்களுக்கு வருத்தமா இருக்கு. எங்க அண்ணன் எனக்கு ட்ரெஸ்ஸு கேட்கல, எனக்கு வருத்தமா இருக்கு. எனக்கு உடுத்த கூட ட்ரெஸ் இல்லைம்மா அப்படின்னு. அப்படி எனக்கு அழுகையே வந்துட்டு என் மகன் தான் வந்து சொன்னான், எனக்கு கூட தெரியாது. ஏம்மா மாமாவோட விழுந்துட்டோமா அப்படின்னா, அந்த அன்னைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு தாம்மா அப்படின்னு கேட்கான். அந்த அன்னைக்கு கொண்டு போய் அவங்க கோயிலில் மண்டபத்துல போய் இருந்தாவோ, மூணு நாள் அங்கதான் இருந்தாவோ. அதான் அங்கே போய் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு பார்த்து பேசிட்டு இருந்து கையை பிடிச்சி அழுவுதான், நம்ம வீடு இப்படி போயிட்டோம்மா அப்படிங்க. என்னம்மா செய்ய அப்படின்னா, நான் தெருவில் நின்ன மாதிரி நிற்கம்மா அப்படின்னா, நான் ஒன்றும் வருத்தப்படாத, எல்லாரும் பார்த்து செய்வாங்கம்மா அப்படின்னு.
ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த வீடை கட்டுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியும். எல்லாமே தினக்கூலி தான், அவ்வளோ வரும். வேலை பார்த்து சாப்பிடக்கூடிய ஆட்கள் தான், அன்னன்னைக்கு வேலை பார்த்து சாப்பிடக்கூடிய ஆட்கள் தான். அதனால் வந்து அவங்க வந்து கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினாங்கன்னு தெரியும். எப்படி இடிஞ்சு விழுந்ததும் அவங்க கண்கூட நின்று பார்த்தாங்க. நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். வேற வழி கிடையாது. ஏன்னா ஆமாம், உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். ஆமாம், அதை காப்பாற்றி நான் என் வீட்டுக்கு நல்ல வேளை இவங்க வரமாட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னாங்க. அப்புறம் வாங்க, வேற வழி கிடையாது, வந்து தான் ஆகணும்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு, அதுக்கப்புறம் என் வீட்டிலேருந்து நான் வேற வீட்டுக்கு இடத்துல மாற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏன்னா என் வீடும் இடத்துல இதாயிடக்கூடாது, வீட்டு மக்களையாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால வீடு பொருள் போனாலும் பரவாயில்ல, அடுத்தால எப்போனாலும் இது பண்ணிக்கலாம். நான் அந்த நாள் அதில் என் வீட்டிலேருந்து அங்கே அப்புறம் அங்கே கூப்பிட்டு போய் அதுக்கப்புறம் மக்கள் நம்ம மக்களை தெருமக்களை வர சொல்லி அதுக்கப்புறம் இந்த போட்டு பலகைகள்லாம் கட்டி கயிறெல்லாம் கட்டி நம்ம மக்கள் இந்த உதவி மீட்பு குழு நம்ம தம்பி எல்லாமே சேர்ந்து தான் பண்ணாது, எல்லாமே பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க. ஆமாம், இது தமிழக அரசுக்கு இந்த வீடை கட்டி கொடுக்கறதுக்கு என்ன உண்டோ பண்ணுங்க. இந்த நாற்பது வீட்டு மக்களுக்கும் என்ன உண்டோ இப்போதைக்கு ஒன்றுமே.